மெட்ராஸ் டாட் காம் நிறுவனத்தின் புதிய வீட்டுமனை பிரிவு ஆவடி பருத்திப்பட்டு கண்ணம்பாளையம் பகுதியில் வர்ஷா கார்டன் என்ற பெயரில் விற்பனைக்கான துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் வர்ஷா கார்டன் மனைகள் குறித்த சிறப்பம்சங்களை விவரித்தார். இந்த மனை பிரிவானது ஆவடி ரயில் நிலையம், மகரிஷி வித்யாலயா, வேலம்மாள் வித்யாலயா, கேசி பல்நோக்கு மருத்துவமனை, ஆவடி இஎஸ்ஐ மருத்துவமனை, ஆவடி பேருந்து நிலையம், மார்க்கெட் அனைத்தும் ஐந்து முதல் பத்து நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளது. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர போக்குவரத்து வசதி, சுத்தமான சுவையான நிலத்தடி நீர், உடனே வீடு கட்டி குடியேறும் வகையில் பாதுகாப்பாக மனையை சுற்றி குடியிருப்புகள் உள்ளது. இந்த வீட்டுமனை பிரிவு சிஎம்டிஏ மற்றும் ரோரோ அங்கீகாரத்துடன் எட்நூறு சதுரடி முதல் ஆயிரத்து முன்னூறு சதுரடி வரையிலும், ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் முதல் தனி வீடுகள் ரூபாய் ஐம்பத்தி ஏழு முதல் அவரவர் தேவைக்கேற்றவாறு மதிப்பீட்டில் கட்டித்தரப்படும். வீட்டு மனைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எண்பது சதவீத வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். வங்கி கடன் பெறாதவர்கள் ஐம்பது சதவீத முன்பணம் செலுத்தி தவணை முறையில் மனைகளை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். வாடிக்கையாளர்கள் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஒன்பது ஆகிய மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை அறியலாம்.
ஸோ நம்மளோட புக்கிங் பொறுத்தவரைக்கும் நேரடியாகவும் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் பண்ணலாம். ஆஹ் எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லேயும் நம்ம ஆக்டிவாக இருக்கிறோம். And all real estate portal, social network platform, சமூக வ வலைத்தளங்கள் எல்லா இதுலேயுமே நம்மளோட கான்டாக்ட்ஸ் இருக்குது. அண்டு எங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குது, nine five double zero one double four double four six and nine five double zero one double four double four nine என்ற இணைப்புக்கு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு எங்கெல்லாம் வீட்டு மனைகள் இருக்குது அண்டு வீட்டு மனைகள் வாங்கிறதுக்கு உண்டான அஹ், வசதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அஹ், விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனி டைம் அவங்க காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நூற்றுக்கு மேற்பட்ட வீட்டு மனைகள் பண்ணியிருந்தாலும், தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எளிய முறையில் மக்கள் வாங்குவதற்கு சென்னை சுற்றி அனைத்து திசைகள்லையுமே வீட்டு மனைகளை வச்சுருக்கோம். ஸோ வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வீட்டு மனையோ இல்லை தனி வீடுகளோ எங்கள் நிறுவனத்தில் வாங்கலான்ட்டு கேட்டுக்கிறோம்.